நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ளாத திமுக அரசுக்கு பாடம் புகட்ட மக்கள் தயாராகிவிட்டதாக தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் கூறியுள்ளார். தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் கோடம்பாக்கம் பகுதியில் இரண்டாம் கட்டமாக வாக்கு சேகரித்தார். அப்போது அவருக்கு கட்சி நிர்வாகிகள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயவர்தன், வெள்ள தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததால் எங்கே சென்றாலும் திமுகவுக்கு எதிரான கண்டன குரல் எழுவதை காண முடிவதாக கூறினார். திமுக அரசு எந்த வளர்ச்சி பணிகளையும் செய்யவில்லை என்பதாலும் மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். தமிழகத்தின் உரிமைகளை திமுக விட்டுக் கொடுத்து விட்டதாக குற்றம் சாட்டிய ஜெயவர்தன், அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டவும் அதிமுகவை தேர்ந்தெடுக்கவும் மக்கள் தயாராகிவிட்டனர் என்றும் கூறினார்.
மக்கள் கடுமையாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விடியா திமுக அரசை நம்பி அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பொறுத்தவரையில் எடுக்கலை. அதனால் கடுமையான அளவு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே போனாலும் சொல்ல கண்டன குரல்கள், இந்த திமுக அரசுக்கு எப்போ முடிவு கட்ட போகிறோம், எங்களை வந்து தவிக்க விட்டிருக்கக்கூடிய அரசு இந்த அரசு. அதே போன்று திமுக நாடாளுமன்றம் எந்த வளர்ச்சி பணிகளும் செய்யலை அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ இதெல்லாம் அந்த கண்டன குரல்கள் ஆங்காங்கே தென்படுகிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பார்கள்.
நான் ஆரணி தொகுதியில் அன்புமணி அவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வருக்கான தேர்தல் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு வாக்களிக்காதீங்க, அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி வாக்கு கேட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லை. இந்த தேர்தல் வந்து மத்திய அரசாங்கத்தின் தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக கூட்டாகவும் சரி தனியாகவும் சரி திட்டங்களை கொண்டு வருவதற்கு, உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள்.